பாசி பயிர் வந்து வறுத்து அரைக்கிறோம். அது உடச்சோன்னா அதை அரைச்சோன்னா பார்த்தா பருப்பு, பாசி பருப்பு.
ம். இப்போ இந்த தோலை என்ன பண்ண போகிறீங்க?
இந்த தோல் வந்து மாட்டுக்கு வைக்கலாம், நம்மளும் சர்க்கரை போட்டு தின்னுக்கலாம்.
சரி, அப்புறம் உட்காந்து சாப்பிடுங்க.
இது என்ன முழுசா வந்து சாப்பிட்றோம் தான் தோலோட.
ம்.
உடச்சோன்னா தானே தோலுங்கிறோம், அதனால சாப்பிடலாம் தான்.
ம்.
சூப்பரான பருப்பாக இருக்கு.
நல்லா புடவை கலராக இருக்கு, மாமி புடவை கலரில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மன்னை மாமி மசாலாவில் நம்ம வந்து பச்சை பயிர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பச்சை பயிர் வந்துட்டு எங்கள் ஊரில் விளையக்கூடிய நாட்டு பச்சை பயிர் தான். இது வந்து இவ்வளோ நாளாக வந்துட்டு பச்சை பயிராக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், வறுத்து உடச்சி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து நிறைய பேர் வறுத்து உடச்சி அந்த பாசி பருப்பாக கேட்டுட்டு இருக்கீங்க. இன்றைக்கே வந்துட்டு ரெண்டு கிலோ ஆர்டரு ஒருத்தவங்களே கேட்டிருந்தாங்க, ரெண்டு கிலோ. அவங்களுக்காகவே ஊருக்கு வந்திருக்கோம். வந்து வரகடுப்பில் வறுத்து நல்லா அம்மி மிஷினில் வந்துட்டு என்னன்னா உடச்சி தர மாட்டுறாங்க. முன்ன மாதிரி இப்போ மிஷினில் அந்த இது உடச்சி தர மாட்டுறாங்க. வீட்டில் அம்மிலேயே தான் உடச்சி உங்களுக்கு நாங்கள் புடச்சி தர்றோம். அது ரெடி பண்ணுறதுக்கு தான் இங்கே ஊருக்கு வந்திருக்கோம். மாமி வந்து இன்னைக்கு பச்சை பயிரை வறுத்து அம்மியில் உடச்சி எப்படி ப புடச்சி நாங்கள் ரெண்டு கிலோ பேக் பண்ணி அனுப்புகிறோங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்மக்கிட்ட வந்துட்டு பச்சை பயிராகவும் கிடைக்கும். இது மாதிரி பாசிப்பருப்பு வேணுங்கிறவங்களுக்கு வறுத்து நம்ம இது மாதிரி உடச்சி தோல் நீக்கி தர்றோம். கடையிலையும் பாசிப்பருப்பு இருக்கும், அது வந்து வறுக்காமல் மிஷினில் கொடுத்து அந்த தோல் எடுத்திருப்பாங்க. இது வறுத்து நம்ம தோல் எடுக்கிறப்ப நல்லா வாசனையாக இருக்கும். இது வந்து நம்ம ரொம்ப ஸ்டாக் வச்சுக்க முடியாது. பயிறு தான் ஸ்டாக் வச்சுருக்கேன். பாசி பருப்பாக நீங்கள் கேட்குறப்ப தான் ஆர்டர் வந்த உடனே தான் நாங்கள் வந்து வறுத்து அதை ரெடி பண்ணி தருவோம். இது வந்துட்டு நம்ம பயிராங்கிறப்ப நாங்கள் பயிர் மொத்தமாக ஒருத்தவங்ககிட்ட வாங்கி ஸ்டாக் வச்சுப்போம். நீங்கள் கேட்குறப்ப கொடுத்துருவேன். ஆனால் இதில் கொஞ்சம் வேலை அங்கே எதனா ஊருக்கு வந்து இதை வறுத்து உடச்சி அது புடச்சி உங்களுக்கு கொடுக்குறப்ப கொஞ்சம் வேலை ஆகும். இது வந்து இப்போ ரெண்டு கிலோனா அப்படியே ரெண்டு கிலோ கிடைக்காது, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அது மாதிரியும் இருக்கும். அது போட்டால் ரெண்டு கிலோ வரும், அது மாதிரி இருக்கும்.
ரெண்டே கால் கிலோ போட்டால் ரெண்டு கிலோ கிடைக்கும்.
காலையில் எப்படியும் ஒதுங்கிடும்.
ஆமாம், தோல் ஒதுங்கிரும்ல.
இதில் வந்து எவ்வளோ ஒதுங்கிக்கணும் பார்த்தீங்கன்னா வரப்பில் தான் இந்த பயிரெல்லாம் தெளிக்குவோம். பயிறு உளுந்து எல்லாமே தெளிக்கிறது வந்து வரப்புலையும் தெளிக்குவோம், வயல்லையும் தெளிக்குவோம். வயலில் தெளிக்கிறது வந்து பங்குனி மாதத்துல எடுப்போம். இப்போ வரப்பில் தெளிக்கிறது வந்து கார்த்திகை மாதம் போட்டுருவோம். கார்த்திகை மாதம் போட்டு இப்போ அறுவடை நேரத்தில் தை மாதமெல்லாம் இதை எடுத்துருவோம். பயிர் தெளிக்கிற நாங்கள் பயிர் தெளிச்சுக்குவோம். உளுந்து பயிர் எல்லாமே வந்து தெளித்து நாங்கள் வந்து நாங்கள் சொந்தமாக வந்து இதை வந்து பயிரெல்லாம் வந்து நாங்கள் வீட்டில் தான் போட்டு எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வரப்பில் வயலில் தெளிச்சு வரப்பில் தெளிச்சிருக்கிறோம். இதை வந்து அறுவடை செஞ்ச உடனே இந்த பயிரெல்லாம் அரிச்சிருவோம். இது வந்து இன்னொருத்தக்கிட்ட வந்து நாங்கள் வாங்கினது வாங்கி தான் இப்போ உங்களுக்கு வந்து வறுத்து இதை வந்து அனுப்புகிறோம்.
இப்போ வந்துட்டு நம்ம வீட்டுக்கு தேவைன்னா அங்கே வயலில் விளையிறத வந்து போதுமான அளவு நாங்கள் அப்படியே வச்சுப்போம். இப்போ நான் உங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுனால நாங்கள் எங்கள் ஊர்லேயே இது மாதிரி மற்றவங்க பயிர் நிறைய அடித்து எல்லாருமே விற்பாங்க தான் கடையில். அவங்கள்ட்டேருந்து நாங்கள் நேரடியாக அப்படியே வாங்கி தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நான் எங்கள் ஊரில் வந்துட்டு இன்னும் வயலில் தெளிக்கலை, ஏன்னா இன்னும் ப பயிர் வந்து இன்னும் கொஞ்சம் பழுத்து வரணும். ஆனால் வரப்பு உளுந்து எல்லாருமே போட்டிருக்காங்க, பயிர் உளுந்து. அதை நான் உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக போயிட்டு காமிக்கிறேன்.
உங்களுக்கு நான் வறுக்கிறேன்.
பயிர்
நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு, பயிர் வாசனை. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தோம்னா நாங்கள் வந்து இப்போ ரொம்ப போட்டு வறுக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்தாதான் நல்லா ஒரே மாதிரி வறுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு டைம் வறுத்துட்டோம் பாருங்க, இது ரெண்டாவது டைம். ரெண்டுக்கும் கலரை பாருங்களேன்.
ஆமாம்.
இது வந்து வறுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பச்சை கலராக இருக்கா, இது ஒரு பச்சை.
ம்.
வறுத்ததுக்கு அப்புறம் இப்போ இந்த இப்படி தான் இருக்கணும் பயிர். பயிர் எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. ஆற வச்சு இப்போ வந்து நம்ம போய் உடச்சிட்டு வந்துடலாம்.
இல்லை லேசாக அழுத்தாமல் சுற்றணும்.
தெரிக்கும் தெரிக்கும்னு தான் நான் மெதுவாக சுற்றுனேன்.
ஆ அழுத்த நீ சுற்றுறது வந்து உடையும்.
ஓ, யார் சுற்றுறது? அக்காவா நானா?
ஆ நிறுத்தி உடைக்கக்கூடாது, வீட்டில் உடைக்கணும்.
ஓ, ஸ்பீடாக சுற்றணும்.
லூசாக இருக்கும்.
என்ன வேலை நடக்குது?
பாசி பயிர் வந்து வறுத்து அரைக்கிறோம். அது உடச்சோன்னா அது அரைச்சோன்னா பார்த்தா பருப்பு, பாசி பருப்பு.
ம்.
ஆனால் ஒரே
முழுசா இருக்கையில் பயிறு, உடச்சா பருப்பு.
ம்.
ஒரே மாதிரி வறுபட்டுருக்கணும்.
இப்படிதான் வறுக்கணும்.
உடையும் நல்லா தான் உடஞ்சிருக்குக்கா.
சூடு தாங்கலையே.
இதெல்லாம் வந்துட்டு பயிறு உளுந்தெல்லாம் வந்துட்டு உளுந்து கூட கடையில் மிஷினில் கொடுத்து உடச்சிக்கலாம். ஆனால் பயிரெல்லாம் உடச்சி தர மாட்டுறாங்க. இது மாதிரி திருவிழா வந்து எல்லா வீட்லேயுமே கிராமத்தில் இருக்கும். இது மாதிரி நம்ம வீட்டில் கொஞ்சமாக இது பண்ணி நம்ம வறுத்து இது மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். முன்னாடி உளுந்துமே எல்லாம் இதுலேயே உடச்சிப்போம் தான். இப்போ வீட்டுக்குன்னா உளுந்து வந்து வீட்டிலேயே உடச்சிக்கலாம். இப்போ நம்ம அதிகமாக இது பண்ணுறதுனால தான் நாங்கள் மிஷினில் கொடுத்து உடைக்கிறோம் போய் கடையில்.
காது குத்திக்கும் அரிசி உடைக்கிறதும் இதில் உடச்சிக்கலாம்.
ஆ, ஒரு ரெண்டு ரெண்டாக உடையிறதுக்கு.
கெட்டி உருண்டைக்கும் இதில் நம்ம உடச்சிக்கலாம்.
எடுத்து எடுத்து காட்டாமல கொஞ்சம்.
ம்
மாவிளக்கு மாவும் இதில் தான் உடைப்போம் நாங்கெல்லாம்.
ம் வேறு சூப்பராக உடஞ்சிட்டு இப்போ புடச்சி காமிக்கிறோம் உங்களுக்கு.
ம். ம்.
எல்லா பயிரையும் வறுத்து திருவையில் வச்சு உடச்சாச்சு. கடைசியாக எல்லாத்தையும் புடச்சிட்டு காமிக்கிறோம்.
பயிரெல்லாம் திருவையில் உடச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து புடச்சி எடுத்துக்கலாம். நானும் அமலாவும் உடைச்சோம், மாமி ரெண்டு பேரும் புடைக்கிறாங்க. நாலு பேரும் இந்த பயிருக்கு புடைக்கிறது.
ம். அப்பா.
வறுத்த பயிறு உடச்சி முடிச்சோம். அக்கா டீ போட்டு கொடுத்தது சூப்பராக இஞ்சி டீ இப்போ தான் குடிச்சிட்டு அப்படியே மாமி புடைக்கிறாங்க. அவ்வளோதான், ஒரு தட்டு தான்.
ஆ
ம் புடச்சி விடுங்க, அப்புறம் புடச்சிக்கலாம். தட்டு அதெல்லாம் மறுபடியும் புடச்சிக்கலாம்.
போட
சூப்பரான பருப்பாக இருக்கு.
நல்லா புடவை கலராக இருக்கு மாமி, புடவை கலரில்.
ம் வெந்தய கலரு.
ம் நானும் மாமியும் சேம் சாரி மாதிரி கட்டி வச்சிருக்கோம். மஞ்சள் கலரில் நானும் வந்திருக்கோம். இது எதிர்ச்சியாக அவங்களும் கட்டி வந்திருக்காங்க மாமியும். இது பாசி பருப்பு வந்து பொங்கலுக்கும் சேர்த்துக்கலாம். நம்ம பொங்கல் செய்யறப்பையும் சேர்த்துக்கலாம். இது ம் நல்லா இருக்கும்.
ம் பொங்கலுக்கும் சேர்த்துக்கலாம்.
ம் ம் நல்லா இருக்கும்.
போட்டு சோறு பொங்கணும்னா சூப்பராக இருக்கும். கஞ்சி வச்சா சூப்பராக இருக்கும்.
ம்
இதிலே லாடு உருண்டை செய்யலாம், நெய்யிலே செய்யணும். யார் ரசியா கல்ல உடைச்சேன்,
ம் அதெல்லாம்
இது
அதனால வந்து
சூப்பராக இருந்தது.
அப்பா
சூப்பராக உடைச்சிட்டு.
அதான் நாங்கள் உடைச்சாக்கா இருக்காதா?
நீங்கள் உடைச்சா முழு பயிர் தங்கும்.
வராது. எப்படி இருக்கும்?
அதனால நான் உடைச்சதுனால சூப்பராக உடைச்சிட்டேன்.
நாங்களும் உடைச்சாலும் இப்படி தான் இருக்கும். ரசி அக்கா உடைச்சாதான் சூப்பராக இருக்கும். ரசி அக்கானா நம்பர் ஒன்று இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம், எல்லாத்துலேயும் நம்பர் ஒன்று தான்.
எடுக்குவோமா வேண்டாம்.
சுத்தமாக ரெடி பண்ணியாச்சு.
ஒருக்கா கொண்டுக்கிட்டு வந்து வயலில் கொட்டுவாங்க.
ஓ ம் இப்போலாம் ஒன்றும் இது இல்லை.
நல்லா உரம் அப்படி விளையும். சா மாட்டுக்கு யார் தீவனம் வச்சது?
ஆமா.
அப்போ எல்லாம் பசலி, இந்த
தீவனம்
அப்போ வந்து தவிடு நெல் அரைக்கிறோம்ல,
உளுந்து
ம்
தவிடு சலிச்சு வச்சுக்கிறது கறக்கிற மாட்டுக்கு.
ம்.
பாசு பருப்பை வறுத்து பருப்பாக உடச்சி எடுத்துட்டோம்.
எடுத்தாச்சு.
நல்லா புடச்சி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு.
சுத்தம் பண்ணி இது வந்து தோல், இது வந்து பருப்பு முழுசாக இருந்தால் பாசு பயிறு, உடச்சா பாசு பருப்பு.
ம் இப்போ இந்த தோலை என்ன பண்ண போகிறீங்க?
இந்த தோல் வந்து மாட்டுக்கு வைக்கலாம், நம்மளும் சர்க்கரை போட்டு தின்னுக்கலாம்.
சரி, அவனும் உட்காந்து சாப்பிடுங்க.
இது என்ன முழுசா வந்து சாப்பிட்றோம் தான் தோலோட உடச்சோன்னா தானே தோலுங்கிறோம், அதனால சாப்பிடலாம் தான்.
ம் ம் சரி, சர்க்கரை போட்டு நல்லா கொதிக்க விட்டு கஞ்சி வச்சு குடிங்க.
ஆ தேங்காய் திருவி போட்டு சின்ன மாமிக்கு பெரிய மாமிக்கு எல்லாருமே சாப்பிடுவோம்.
ஆ ம்.
ஆ அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடணும்.